ஆளுமை வகைப்பாட்டில் உடல்வாகின் அடிப்படையில் கிரெட்ச்மர் மூன்றாக பிரித்தார். ரொம்ப எளிமையாக கிரெட்ச்மர் ஆளுமையை எத்தனையாக, உடல்வாகின் அடிப்படையில் ஆளுமையை எத்தனையாக வகைப்படுத்தினார்னா மூணு. ஏற்கனவே நம்ம ஹிப்போகிராட்டஸ் மற்றும் கேலன் ஆளுமை வகைப்பாட்டில் உடல்வாகின் அடிப்படையில் நான்கு என்று நாம் பார்த்தோம். இப்ப கிரெட்ச்மர் என்ன சொல்றாருன்னா மூன்று வகையாக இவர் பிரிக்கிறார். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திரண்டு பருத்த தசைகளும் எலும்புகளும் உடையோர். அதனால் அவங்கள அத்லெட்டிக், இங்கிலீஷ்ல அத்லெட்டிக் அப்படின்றோம். கட்டான உடல்வாகு, ரொம்ப கட்டான உடல்வாகு கொண்டவராக காணப்படுவார். அவர் என்ன வகையான ஆளுமை அப்படின்னா சிசோதைன். இந்த இடம் வினா கேட்கலாம். திரண்டு பருத்த தசைகளும் எலும்புகளும் உடையோர் டேஷ் வகையான ஆளுமை. Option A schizothyme, option B cyclothyme, option C schizophrenia, option D phrenia அப்படின்னு வினா கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா சரியான விடை என்ன சார்னா ஆப்ஷன் ஏ சிசோதைம் என்பது சரியானது சார். இவருடைய பண்புகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, பிறருடன் நெருங்கி பழக மாட்டான் ஒன்று, ரெண்டு தன் பிரச்சனையை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பான் ரெண்டு, மூன்று கற்பனை திறம் அதிகம் உள்ளவன். யாரு? அத்லெட்டிக். அதே மாதிரி கீழே பாருங்க, அத்லெட்டிக்னு கொடுத்துருக்குறோமா? இந்த இடத்துல ஆங்கிலத்தில் மட்டும் மிஸ்டேக் இருக்கு, நான் வேணா அடிச்சுட்டேன். ஏஸ்தனிக், நீங்கள் மெட்டீரியல் கையில் வச்சுட்டு இருப்பீங்க. ஏஸ்தனிக் அப்படின்னு கரெக்ஷன் பண்ணிடுங்க. அதில் தவறுதலாக அத்லெட்டிக் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏஸ்தனிக். முதல் அத்லெட்டிக்கும் ஏஸ்தனிக்கும் இரண்டு பேருக்கும் பண்புகள் ஒன்றுதான், பிறருடன் நெருங்கி பழக மாட்டார்கள். ரெண்டாவது தன் பிரச்சனையை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பார்கள். மூன்றாவது கற்பனை திறன் அதிகம் இருக்கும். அதனால தான் பாருங்க ஆளுமையிலேயே நம்ம என்ன சொல்றோம்னா சிசோதைம் என்று குறிப்பிடுகிறோம். மூன்றாவதாக உருண்டையான உடலும் வட்ட முகமும் உடையோர். இவங்க யாருன்னா பைக்னிக். பைக்னிக்.
பைக்னிக் இங்கே நம்ம இங்கிலீஷில் கொடுத்துருக்கோம் பாருங்க. சில சமயங்களில் குண்டானவர்கள் என்றும் குறி குறிப்பிடலாம். உருண்டையான உடல்வாகு அப்படின்னு கொடுத்துருக்குறோமா, இதை குண்டானவர்கள், இதை வந்து கட்டான உடல் தேகமுடையவர்கள், இவர்களை ஒல்லியானவர்கள் அப்படின்னு கே கேட்கலாம். மூன்றா இது நம்ம என்ன வகைப்பாட்டின் கீழே பார்க்குறோம் அப்படின்னா, உடல்வாகின் அடிப்படையில் ஆளுமையை எவ்வாறாக வகைப்படுத்தப்படுகிறது. அதில் ஹிப்போகிராட்டஸ் மற்றும் கேலனுடைய வகைப்பாடு நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது கிரெட்ச்மருடைய வகைப்பாட்டில் ஒன்று கட்டான உடல் தேகம் உடையவர், ரெண்டாவது ஒல்லியானவர், மூன்றாவது குண்டானவர். குண்டானவர் பாருங்க ஆளுமை பைக்னிக் இருக்கிறவங்க சைக்ளோதைம், சைக்ளோ சைக்ளோதைம் இதெல்லாம் நம்ம சைக்காலஜிக்கல் டேர்மு சைக்ளோதைம். எப்படி வேணா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாருங்க, உருண்டை சர்க்கிள்னு எடுத்துக்கலாமா, சர்க்கிள்னு எடுத்துக்கலாமா, வட்டம், வட்டமான முகம், சர்க்கிள், சைக்கிள், வட்டம் அப்படின்னு ரெண்டுத்தையும் நீங்க தொடர்புபடுத்திக்கலாம். ஏன்னா மறக்காம இருப்பதற்காக ஒன்று தெரிஞ்சா போதும், இன்னொன்று ரொம்ப எளிமையா நம்ம நினைவில் வச்சுக்கலாம். சில பேர் உளவியல்ல சார் நிறைய விஷயங்கள் இருக்கு, அது கடினமாக எங்களுக்கு தெரியுது அப்படின்லாம் நீங்க எதிர்மறையான எண்ணத்தை வளர்த்துக்க வேண்டாம். ரொம்ப எளிமைதான். நம்ம ஏற்கனவே கூட பார்த்தோம் பார்த்தீங்களா? என்ன பார்த்தோம் அப்படின்னா, கிரெட்ச்மருடைய வகைப்பாடு பார்க்கும்போது அதிக கோபப்படுபவருடைய ஆளுமை வகை என்ன அப்படின்னாக்கா நம்ம கோலிக் அப்படின்னு சொல்றோம். சிறிமுகத்தானாக இருப்பவருடைய ஆளுமை வகை என்ன அப்படின்னா சாங்குவின் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? அப்ப நம்ம அதன் அடிப்படையில இங்க உருண்டையான உடல்வாகு உடையவருடைய ஆளுமை சைக்ளோதைம். எப்போதும் குண்டா இருக்கிறவங்க கலகலப்பா இருப்பாங்கன்றாங்க. அப்படின்னு என்ன, மற்றவரோட ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. அடுத்து நகைச்சுவை மிகுந்தவராக காணப்படுபவர். அடுத்து பிறருடன் நெருங்கி பழகும் பண்பு. அதனால இது மாதிரியான பண்புகள் கொண்டவர் என்ன வகையான ஆளுமையாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா பைக்னிக். இது உடல்வாகின் அடிப்படையில பைக்னிக் என்றோம், ஆளுமையின் அடிப்படையில சைக்ளோதைம். அதனால ஆசிரியர்களே, ஏற்கனவே நம்ம டெட்டு பிஜிடிஆர்பியில எது கேள்வி கேட்டாங்க அப்படின்னாக்கா, உருண்டையான உடலும் வட்ட முகமும் உடையவருடைய ஆளுமை அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் சைக்ளோதைம், பியில் சிசோதைம், சியில் வந்து பெர்னியா, டியில் வந்து சிசோபெர்னியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது சரியான விடை என்னன்னா சைக்ளோதைம். அதனால இங்க பண்புகளை வினாக்களாக கேட்டுட்டு ஆளுமையை கேட்கலாம், அல்லது உடல்வாகினுடைய பண்புகளை கேட்டுட்டு விவரிக்க சொல்லலாம்.